இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் காலை பத்து மணிக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு அதை பாருங்கள். ஏன்னா நான் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர எப்படி வருது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எந்தெந்த பிரச்சனையும் எந்த எந்தெந்த சூழ்நிலையில எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு வீடியோவும் எல்லா வீடியோவும் பா மறக்காமல் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு முக்கியமானதாக இருக்குது. அதனால பா ஃபுல்லாக வா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இன்னைக்கு நான் வந்து நம்பிக்கை துரோகத்தை பற்றி பேச வந்திருக்கேன். நம்பிக்கை நம்பிக்கை துரோகம்னா என்ன? அதாவது பொருள் மூலியமாக காசு பணம் அது மூலியமாகவும் நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் நடக்கும். அப்புறம் நம்ம வந்து அதாவது ஃபேமிலி குணத்தை ஒருத்தவங்க நல்லவங்க நினச்சி வீட்டுக்குள்ள வர்றோம்னா அவங்க மூலியமாகவும் நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும். இப்போ பொருள் காசு அதனால எப்படி நம்பிக்கை துரோகம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்பிக்கை துரோகம்னா ஃபர்ஸ்ட் என்ன? அது ஒருத்தர் நம்பி ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து அவ அதவே அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க நம்ம எல்லா எல்லாத்தையும் அப்படியே ஆஹ் எடுத்துக்கிட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறது. சரிங்களா? அதுதான். அதாவது எப் எப்படின்னா இப்போ ஒரு கடை பொறுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கடை பொறுப்பை விட்டு நம்ம வந்து நிறைய பிஸ்னஸ் செய்கிறோம். அப்போ வந்து ஒரு கடையை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம வேற வெளியில மற்ற பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த கடையில உள்ள அவங்கள நம்பி தானே நம்ம பொறுப்பு பொறுப்புகளை ஒப்படைக்கிற பொருளும் சரி காசு பணம் எல்லாத்தையுமே. அப்போ அவங்க என்ன பண்ணணும், அதை பத்திரமா இவ கணக்கு கரெக்டாக எழுதி வச்சு நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லாம ஆஹ் பொருள்களை மட்டும் காட்டிட்டு அதை வர்ற வருமானத்தெல்லாம் அவங்க த தன்னோடது மாதிரி அப்படியே எடுத்து எடுத்து அவங்க இது செலவு பண்ணிட்டாங்க, இல்லை சேர்த்து வச்சுட்டாங்க, தெரியாம ஆர்டர்ஸ் போட்டாங்க, அவங்க ஃபேமிலிக்குன்னு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அதாவது திருடிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும், நம்பிக்கை துரோகமா அவங்கள நம்பி எப்படி கடையை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் என்ன அப்படின்னா இப்ப குணம் குணம்னா அப்படின்னா இப்ப நம்ம நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் நம்ம ஜா எல்லாம் நல்லா ஜாலியா பேசுறோம், பழகுறோம். எதுனாலும் அவங்க இல்லாம நம்ம இருக்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஷிப்னாவே ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிங்கும்போது அப்படி இருக்கிறவங்களை வந்து நம்ம சரி சகஜமா நம்ம வீட்டுக்குள்ள வ வீட்டுக்கு கூப்பிடுறோம் வர்றோம், அவங்களும் வர்றாங்க போறாங்க, நம்மளும் ஒரு வீட்டுக்கு போறோம் வரோம், அப்படி இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அது லிமிட்டோட இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துட்டு அவங்க அதுவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஒரு சிலர் ஃபேமிலியில நடந்தது என்னன்னா, இப்போ வந்து இப்போ போறாங்க வர்றாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ ஹஸ்பண்ட் கூடயோ இல்லை ஒய்ஃப் கூடயோ அவங்க வந்து கனெக்ஷன் ஆயிடுறாங்க. அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி தான் விடுறோம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி தான் விடுறோம், யதார்த்தமா விடுறோம். அதுவே என்ன ஆயிடுது, தப்பான முறையில அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, அவங்கனால என்ன ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. ஃபேமிலியில இருக்கிறவங்க அப்படியே பிரிஞ்சிடுறாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆயிடுது. அதனால இவங்களுக்குள்ள வந்து பிரிவு ஏற்பட்டுருது. இப்படி இருக்கும்போது என்ன, குடும்பம் பூரா போயிடும். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னா லிமிட்டோட வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சொல்லிட்டு லிமிட்டோட வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் நம்பி விடுறோம் அப்படின்னா நம்பி விடுறாங்க, நம்மளவே நம்ம நம்ம நம்பி ஒரு குடும்பத்துக்கு நம்ம சகஜமா போறோம் வர்றோம் யதார்த்தமா இருப்போம். அப்ப அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அப்படி இல்லாம நான் போயிட்டு நம்பிக்கைக்கு மேல மீறி போகக்கூடாது. அதாவது துரோகம் பண்றது. இப்ப வந்து ஒரு ஹஸ்பண்ட் கூடயோ இல்ல அவங்களோட ஒய்ஃப் கூடயோ நம்ம கனெக்ஷன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப அவங்க இந்த ஃப்ரெண்டா நினைச்சு தானே உன்னை கூட்டிட்டு வந்து விடுறாங்க. அப்ப நீ இப்படி தப்பு பண்ணினா இப்படி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் தானே. இது வந்து எல்லா குடும்பத்திலயும் இது மாதிரி நடந்திருக்கு. இப்ப வர்ற காலகட்டத்துல எல்லாம் இதுதான் அதிகமா நடக்குது. அதான் சகஜமா ஃபோன் பேசுறாங்க, சரி என் ஃப்ரெண்டு கூட பேசுறாங்க, அவங்க ஒர்க் பண்றவங்க கூட ஒர்க் பண்ற இடத்துல வேலை பாக்குறவங்க அப்ப அவங்க கூட பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க அதே என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள தப்பான எண்ணத்தை உருவாக்குறாங்க. அவங்களுக்குள்ளே அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. க்ளோஸ் ஆயிட்டு என்னன்றாங்க, வீட்டுல இருக்கவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கி அவங்களுக்குள்ள பிரிவை உருவாக்கிடுறாங்க. அப்போ இதனால குடும்பம் கெட்டு போயிருது. பொண்டா பிள்ளைகளும் சரி, பிள்ளைகள் அனாதையா போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு அப்பா அம்மா இருக்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு வேற ஆறுதல் எதுவுமே இருக்காது. ஆதரவு எத்தனை பேர் இருந்தாலும் நடக்காது. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பாத்துக்கோங்க. லிமிட்டோட இருங்க. அது சொந்தக்காரங்களா இருந்தாலுமே லிமிட்டோட வச்சுக்கோங்க. அவங்க வீட்டுக்கு வர்றாங்க போறாங்கன்னா, இப்போ ஹஸ்பண்டா இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இருக்கும்போது வரணும். இப்போ ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒய்ஃப் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு அவங்க இருக்கும்போது, ஒய்ஃப் இருக்கும்போது மட்டும்தான் வீட்டுக்கு வரணும் போகணும். ஃபோன் பேசுறது அவங்கவுங்க ஃப்ரெண்டுகள்கிட்ட மட்டும் ஃபோன் பேசணும். ஆஹ் இது அதே ஒய்ஃபோட ஃப்ரெண்டு வந்து ஹஸ்பண்ட் கூட பேசுறதோ, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒய்ஃப் கூடவும் க்ளோஸாக அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறதோ இல்லை அடிக்கடி மீட் பண்றதோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா தப்பான வழியில தான் இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்லலை, ஆனா இது மாதிரி நடக்குது. எல்லா குடும்பத்திலயும் இருக்கிறவங்க கொஞ்சம் அதாவது கொஞ்சம் லிமிட்டோட இருந்துக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்தை பாதுகாப்பா கொண்டு போய்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இந்த ஒரு மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கத்தை உருவாக்குறதே நம்ம தான், வீட்டுல இருக்கிறவங்களே, சரிங்களா? யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில வச்சுக்கணும். வீட்டுக்கு வெளியில இப்ப என்னைக்காவது ஒரு நல்ல விசேஷத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அதோட வச்சுக்கணும். இப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷத்துக்கு கால் பண்றாங்கன்னா அதோட வச்சுக்கணும். அதவே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல இது பெரிய பிரச்சனையாகி போய் தான் முடியும். அப்ப குடும்பத்துல இதனால பிரிவு ஏற்படும், இது தேவையில்லாத பிரச்சனை. அப்படி இருக்கும்போது எல்லாருமே என்ன பண்றீங்க, யாரா இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை லிமிட் உங்க கூட க்ளோஸா வச்சுக்கோங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸையும் நான் தப்பா சொல்லலை. ஏன்னா எல்லாருக்குமே ஃப்ரெண்டு இருக்கும். அது அதாவது அது லிமிட்டோட வச்சுக்கணும். ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும்னா லிமிட்டோட ஆஹ் என்ன வேணும் பேசுறோமா அதோட வச்சுக்கணும்.
லே அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் அவங்க ஜென்ஸ் கூட ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒய்ஃப் வந்து அவங்க லேடி கூட ஃப்ரெண்டாக இருக்கலாம். இதை மாற்றி ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கூட லேடி கூடயும் ஒய்ஃப் வந்து ஜென்ஸ் கூடயும் க்ளோஸ் ரிலேஷன்ஸ்ல இருக்கவே கூடாது. க்ளோஸாக எப்பயுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்னைக்கா இருந்தாலும் அதாவது எல்லா குடும்பத்துலையுமே பொசசிவ்னஸ் இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து நம்ம கூட பேசாம அடுத்தவங்க கூட பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அதே மாதிரி ஒய்ஃபு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு என்ன இருக்கும், நம்ம ஒய்ஃப் நம்ம கூட எங்கேயும் வர மாட்டேங்கிறோம், நம்ம கூட பேச மாட்டேங்கிறோம், அடுத்தவங்க கூட மட்டும் நல்லா பேசுறா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. இல்லைன்னா சொல்லாதீங்க, எல்லா குடும்பத்துலயுமே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும். ஒரு ஒவ்வொரு இது வந்து எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நான் சொல்லலை, இனிமேல் வந்து வராமல் பார்த்துக்கிறதுக்காக நான் சொல்றேன். அதனால பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் வர்றாங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பண்ணா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டை வருதுன்னா இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல மத்தவங்களை வந்து நம்ம தூது சொல்ற மாதிரி, நீங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் அதை சொல்லிடு, நீங்க ஒய்ஃப் கிட்ட போய் இதை சொல்லிடு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இது எதுல கொண்டு போய் முடியும்னா அவங்க வந்து க்ளோஸ் ஆயிடுவாங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து வெளியில வெளியாள் மாதிரி ஆயிடுவாங்க. இப்ப அப்ப என்ன ஆகும், அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகி என்ன ஆகும், அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகி தேவையில்லாத பிரச்சனை வரும். அவங்களுக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் உருவாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால என்ன சொல்றேன்னா, இந்த தூது வர்ற வேலையும் யா எப்பயுமே வச்சுக்காதீங்க. நீங்க நேரா சண்டை போட்டாலும் என்ன போட்டாலும் நேரா போய் நீங்களே பேசுங்க. இன்னும் பேசினாலும் எல்லாம் குறைஞ்சு போயிட மாட்டோம். நீங்களே நேரா போய் இது தப்பு இது சரி அப்படின்னு சொல்லி உடனே பேசாட்டியும் அந்த கோபம் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணி கோபம் குறைஞ்சதுக்கு அப்புறம் போய் நீங்களே பேசி அதுக்கான முடிவை தேடிக்கோங்க. நீங்க லிமிட்டோட இருங்க. ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அடுத்தவங்க நுழையிற அளவுக்கு அடுத்தவங்க இன்வால்வ் ஆயிடக்கூடாது. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. சண்டை போட்டாலும் பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு தெரியாம வெளியில தெரியாம சண்டை போட்டாலும் சமாதானம் ஆயிருங்க. சண்டை போடுறதும் தெரியக்கூடாது, சமாதானம் ஆகுறதும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் யாரையும் நம்பி முழுசா யாரையும் நம்பி காசு பணத்துலயும் சரி குணத்துலயும் சரி யாரையும் நம்பி முழுசா விடா நம்பாதீங்க. அதாவது யாரா இருந்தாலும் ஒரு ஆசை வந்துடும், காசு பணம் நிறைய சேர சேர வந்து ஆசை வந்துடும். அப்ப அவங்களுக்கு நம்ம போனனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை இருந்து எடுக்கணும். அப்போ ஒருத்தங்கிட்ட நம்பி காசை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த காசை நம்மகிட்ட காசு இருக்கு, யாருக்கா இருந்தாலும் அந்த எண்ணம் வரும். இப்ப அந்த காசு நம்மகிட்ட தானே இருக்கு, கேட்கறப்ப கொடுக்கணும், அப்படியே எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. திரும்பி நல்லதோ கெட்டதோ ஒரு கொடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்கள்ட்ட காசு வந்து நம்மகிட்ட இருந்த செலவாயிருந்து ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து வைக்கிறாங்க. அப்ப அவங்க கொடுத்து வைக்கிறவங்களுக்கு வந்து வாங்கி வைக்கிறவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, இப்போ கொடுக்குறாங்கல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு தவ ஏதோ ஒரு இதாக ஆயிடுது அப்படின்னா அந்த காசு இங்க என்ன ஆகும், வாங்கினவங்க நல்லவங்களா இருந்தா கொடுத்துருவாங்க. இப்போ கெட்டவங்களா இருந்தா அதாவது அந்த காசு அவ்வளவுதான் போச்சு, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு புருஷனுக்கு யாருக்கும் இல்லாம அவன் போயிடும். இது நல்லவங்க கொடுத்துட்டாங்கன்னா ஒண்ணும் இல்லை, நம்பிக்கையானவங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறோம். இதுவே ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன அவங்களுக்கு அவனே போயிட்டு அவங்க கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு ஆகி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் ஆகி போயிடும். அதே மாதிரி பொருள்களும் சரி, பொருள்களை வந்து யார்கிட்டயும் கொடுத்து வைக்காதீங்க. கொடுத்து வந்தா வீட்டுல இருக்கவங்ககிட்ட யார்கிட்டயும் சொல்லி அப்படி கொடுத்து வைங்க. இது வந்து தேவையில்லாத பிரச்சனை, ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படி நடக்காம பாத்துக்கிறது நம்மளோட கையில தான். துரோகம், நம்பிக்கையும் துரோகம், நம்பிக்கை வைக்கிறதுனாலதான் துரோகம் நடக்குது. அது நம்பிக்கை யாரையும் நம்ம நம்பாம இருக்காதீங்கன்னு சொல்லலை, லிமிட்டோட வச்சுக்கோ, நம்புங்க, ஓ ஓவரா நம்பாதீங்க. ம் லிமிட்டோட வச்சு குடும்பத்தை பார்த்துக்கோங்க. அதாவது போ காசு பணத்துலயும் சரியும் குணத்துலயும் சரி, பக்கத்து இருக்க சொந்தக்காரங்கிறது அதெல்லாம் நம்ம குடும்பம் இருக்கட்டும், இது அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வந்து நம்பிக்கை வந்து லிமிட்டோட வச்சுக்கோங்க. ஓரளவு வீட்டுல இருக்கவங்க மேல நம்பிக்கை வைங்க. அடுத்தவங்களை விட வீட்டுல இருக்கவங்க மேல நம்பிக்கை வச்சா குடும்பம் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ வந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு வரும், மறக்காம பாருங்க. மிஸ் பண்ண, அதாவது ஏற்கனவே பார்க்காத வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay friends, thank you. Comment பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கீங்க ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் காலை பத்து மணிக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு அதை பாருங்கள். ஏன்னா நான் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர எப்படி வருது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எந்தெந்த பிரச்சனையும் எந்த எந்தெந்த சூழ்நிலையில எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு வீடியோவும் எல்லா வீடியோவும் பா மறக்காமல் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு முக்கியமான இதாக இருக்குது. அதனால பா ஃபுல்லாக வா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இன்னைக்கு நான் வந்து நம்பிக்கை துரோகத்தை பற்றி பேச வந்திருக்கேன். நம்பிக்கை நம்பிக்கை துரோகம்னா என்ன? அதாவது பொருள் மூலியமாகவும் காசு பணம் அது மூலியமாகவும் நம்பிக்கை துரோ நம்பிக்கை துரோகம் நடக்கும். அப்புறம் நம்ம வந்து அதாவது ஃபேமிலி குணத்தை ஒருத்தவங்க நல்லவங்கன்னு நினச்சி வீட்டுக்குள்ள வர்றோம்னா அவங்க மூலியமாகவும் நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும். இப்போ பொருள் காசு அதனால எப்படி நம்பிக்கை துரோகம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்பிக்கை துரோகம்னா ஃபர்ஸ்ட் என்ன? அது ஒருத்தர் நம்பி ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து அவ அதவே அவங்கள அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க நம்ம எல்லா எல்லாத்தையும் அப்படியே ஆஹ் எடுத்துக்கிட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறது. சரிங்களா? அதுதான். அதாவது எப் எப்படின்னா, இப்போ ஒரு கடை பொறுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கடை பொறுப்பை விட்டு நம்ம வந்து நிறைய பிஸ்னஸ் செய்கிறோம். அப்போ வந்து ஒரு கடையை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம வேற வெளியில மற்ற பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த கடையில உள்ள அவங்கள நம்பி தானே நம்ம பொறுப்பு பொறுப்புகளை ஒப்படைக்கிற பொருளும் சரி காசு பணம் எல்லாத்தையுமே. அப்போ அவங்க என்ன பண்ணணும், அதை பத்திரமா இதை கணக்கு கரெக்டாக எழுதி வச்சு நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லாம பொருள்களை மட்டும் காட்டிட்டு அதை வர்ற வருமானத்தெல்லாம் அவங்க த தன்னோடது மாதிரி அப்படியே எடுத்து எடுத்து அவங்க இது செலவு பண்ணிட்டாங்க, இல்லை சேர்த்து வச்சுட்டாங்க, தெரியாம அடைச்சு போட்டாங்க, அவங்க ஃபேமிலிக்குன்னு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அதான் திருடிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும், நம்பிக்கை துரோகம், அவங்கள நம்பி எப்படி கடையை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் என்ன அப்படின்னா இப்ப குணம், குணம்னா அப்படின்னா இப்ப நம்ம நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம ஜா எல்லாம் நல்லா ஜாலியா பேசுறோம், பழகுறோம். இப்போ எதுனாலும் அவங்க இல்லாம நம்ம இருக்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஷிப்னாவே ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிங்கும்போது அப்படி இருக்கிறவங்களை வந்து நம்ம சரி சகஜமா நம்ம வீட்டுக்குள்ள வ வீட்டுக்கு கூப்பிடுறோம் வர்றோம், அவங்களும் வர்றாங்க போறாங்க, நம்மளும் ஒரு வீட்டுக்கு போறோம் வர்றோம், அப்படி இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது லிமிட்டோட இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துட்டு அவங்க அதுவே அட்வான்டேஜ் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் ஃபேமிலியில நடந்தது என்னன்னா, இப்போ வந்து இப்போ போறாங்க வர்றாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ ஹஸ்பண்ட் கூடயோ இல்லை ஒய்ஃப் கூடயோ அவங்க வந்து கனெக்ஷன் ஆயிடுறாங்க. அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி தான் விடுறோம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி தான் விடுறோம், யதார்த்தமா விடுறோம். அதுவே என்ன ஆயிடுது, தப்பான முறையில அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, அவங்கனால என்ன ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. ஃபேமிலியில இருக்கிறவங்க அப்படியே பிரிஞ்சிடுறாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆயிடுது. அதனால இவங்களுக்குள்ள வந்து பிரிவு ஏற்பட்டுருது. இப்படி இருக்கும்போது என்ன, குடும்பம் பூரா போயிடும். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னா லிமிட்டோட வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சொல்லிட்டு லிமிட்டோட வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் நம்பி விடுறோம் அப்படின்னா நம்பி விடுறாங்க, நம்மளவே நம்ம நம்ம நம்பி ஒரு குடும்பத்துக்கு நம்ம சகஜமா போறோம் வர்றோம் யதார்த்தமா இருப்போம். அப்ப அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அப்படி இல்லாம நாம் போயிட்டு நம்பிக்கைக்கு மேல மீறி போகக்கூடாது. அதாவது துரோகம் பண்றது. இப்ப வந்து ஒரு ஹஸ்பண்ட் கூடயோ இல்ல அவங்களோட ஒய்ஃப் கூடயோ நம்ம கனெக்ஷன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப அவங்க இந்த ஃப்ரெண்டா நினைச்சு தானே உன்னை கூட்டிட்டு வந்து விடுறாங்க. அப்ப நீ இப்படி தப்பு பண்ணினா இப்படி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் தானே. இது வந்து எல்லா குடும்பத்திலயும் இது மாதிரி நடந்திருக்கு. இப்ப வர்ற காலகட்டத்துல எல்லாம் இதுதான் அதிகமா நடக்குது. அதாவது சகஜமா ஃபோன் பேசுறாங்க, சரி ஃப்ரெண்டு கூட பேசுறாங்க, அவங்க ஒர்க் பண்றவங்க கூட ஒர்க் பண்ற இடத்துல வேலை பாக்குறவங்க அப்ப அவங்க கூட பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க அதே என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள தப்பான எண்ணத்தை உருவாக்குறாங்க. அவங்களுக்குள்ளே அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. க்ளோஸ் ஆயிட்டு என்னன்றாங்க, வீட்டுல இருக்கவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கி அவங்களுக்குள்ள பிரிவை உருவாக்கிடுறாங்க. அப்போ இதனால குடும்பம் கெட்டு போயிருது, பொண்டா பிள்ளைகளும் சரி, பிள்ளைகள் அனாதையா போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு அப்பா அம்மா இருக்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு வேற ஆறுதல் எதுவுமே இருக்காது. ஆதரவு எத்தனை பேர் இருந்தாலும் நடக்காது. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பாத்துக்கோங்க. லிமிட்டோட இருங்க. சொந்தக்காரங்களா இருந்தாலுமே லிமிட்டோட வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வர்றாங்க போறாங்கன்னா, இப்போ ஹஸ்பண்டா இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இருக்கும்போது வரணும். இப்போ ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒய்ஃப் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு அவங்க இருக்கும்போது, ஒய்ஃப் இருக்கும்போது மட்டும்தான் வீட்டுக்கு வரணும் போகணும். ஃபோன் பேசுறது அவங்கவுங்க ஃப்ரெண்டுகள்கிட்ட மட்டும் ஃபோன் பேசணும்.
இது அதே ஒய்ஃபோட ஃப்ரெண்டு வந்து ஹஸ்பண்ட் கூட பேசுறதோ, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒய்ஃப் கூடவும் க்ளோஸாக அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறதோ இல்லை அடிக்கடி மீட் பண்ணுறதோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா தப்பான வழியில தான் இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்லலை, ஆனா இது மாதிரி நடக்குது. எல்லா குடும்பத்துலயும் இருக்கிறவங்க கொஞ்சம் அதாவது கொஞ்சம் லிமிட்டோட இருந்துக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்தை பாதுகாப்பா கொண்டு போய்க்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இந்த ஒரு மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கத்தை உருவாக்குறதே நம்ம தான், வீட்டுல இருக்கிறவங்களே, சரிங்களா? யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில வச்சுக்கணும். வீட்டுக்கு வெளியில இப்போ என்னைக்காவது ஒரு நல்ல விசேஷத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அதோட வச்சுக்கணும். இப்போ ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷத்துக்கு கால் பண்றாங்கன்னா அதோட வச்சுக்கணும். அதவே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல இது பெரிய பிரச்சனையாகி போய் தான் முடியும். அப்போ குடும்பத்துல இதனால பிரிவு ஏற்படும், இது தேவையில்லாத பிரச்சனை. அப்படி இருக்கும்போது எல்லாருமே என்ன பண்றீங்க, யாரா இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை லிமிட் உங்க கூட க்ளோஸா வச்சுக்கோங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸையும் நான் தப்பா சொல்லலை, ஏன்னா எல்லாருக்குமே ஃப்ரெண்டு இருக்கும். அது அதாவது அதை லிமிட்டோட வச்சுக்கணும். ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும்னா லிமிட்டோட என்ன வேணும் பேசுறோமா அதோட வச்சுக்கணும். லே அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் அவங்க ஜென்ஸ் கூட ஃப்ரெண்டா இருக்கலாம், ஒய்ஃப் வந்து அவங்க லேடி கூட ஃப்ரெண்டா இருக்கலாம். இதை மாத்தி ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கூட லேடி கூடயும் ஒய்ஃப் வந்து ஜென்ஸ் கூடயும் க்ளோஸ் ரிலேஷன்ஸ்ல இருக்கவே கூடாது. க்ளோஸா எப்பயுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்னைக்கா இருந்தாலும் அதாவது எல்லா குடும்பத்துலயுமே பொசசிவ்னஸ் இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து நம்ம கூட பேசாம அடுத்தவங்க கூட பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அதே மாதிரி ஒய்ஃபு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு என்ன இருக்கும், நம்ம ஒய்ஃப் நம்ம கூட எங்கேயும் வரமாட்டேங்கிறா, நம்ம கூட பேச மாட்டேங்கிறா, அடுத்தவங்க கூட மட்டும் நல்லா பேசுறா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க, எல்லா குடும்பத்துலயுமே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும். ஒரு ஒவ்வொரு இது வந்து எல்லா குடும்பத்திலயும் இருக்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நான் சொல்லலை. இனிமேல் வந்து வராமல் பாத்துக்கிறதுக்காக நான் சொல்றேன். அதனால பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் வர்றாங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பண்ணா, ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு சண்டை வருதுன்னா இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல மத்தவங்கள வந்து நம்ம தூது சொல்ற மாதிரி, நீங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் அதை சொல்லிடு, நீங்க ஒய்ஃப் கிட்ட போய் இதை சொல்லிடு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இது எதுல கொண்டு போய் முடியும்னா அவங்க வந்து க்ளோஸ் ஆயிடுவாங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து வெளியில வெளியாள் மாதிரி ஆயிடுவாங்க. இப்ப அப்ப என்ன ஆகும், அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகி என்ன ஆகும், அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகி தேவையில்லாத பிரச்சனை வரும். அவங்களுக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் உருவாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால என்ன சொல்றேன்னா, இந்த தூது வர்ற வேலையும் யா எப்பயுமே வச்சுக்காதீங்க. நீங்க நேரா சண்டை போட்டாலும் என்ன போட்டாலும் நேரா போய் நீங்களே பேசுங்க. இன்னும் பேசுனாலும் எல்லாம் குறைஞ்சு போயிட மாட்டோம். நீங்களே நேரா போய் இது தப்பு இது சரி அப்படின்னு சொல்லி உடனே பேசாட்டியும் அந்த கோபம் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணி கோபம் குறைஞ்சதுக்கு அப்புறம் போய் நீங்களே பேசி அதுக்கான முடிவை தேடிக்கோங்க. நீங்க லிமிட்டோட இருங்க. ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அடுத்தவங்க நுழையிற அளவுக்கு அடுத்தவங்க இன்வால்வ் ஆயிடக்கூடாது. அப்போ நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. சண்டை போட்டாலும் பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு தெரியாம வெளியில தெரியாம சண்டை போட்டாலும் சமாதானம் ஆயிடுங்க. சண்டை போடுறதும் தெரியக்கூடாது, சமாதானம் ஆகுறதும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் யாரையும் நம்பி முழுசா யாரையும் நம்பி காசு பணத்துலயும் சரி குணத்துலயும் சரி யாரையும் நம்பி முழுசா விடா நம்பாதீங்க. அதாவது யாரா இருந்தாலும் ஒரு ஆசை வந்துடும். காசு பணம் நிறைய சேர சேர என்ன வந்து ஆசை வந்துடும். அப்போ அவங்களுக்கு நம்ம போனனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து எடுக்கணும். அப்போ ஒருத்தர்கிட்ட நம்பி காசை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த காசை நம்மகிட்ட காசு இருக்கு, யாருக்கா இருந்தாலும் அந்த எண்ணம் வரும். இப்போ அந்த காசு நம்மகிட்ட தானே இருக்கு, கேட்குறப்ப கொடுக்கணும், அப்படியே எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. திரும்பி நல்லதோ கெட்டதோ ஒரு கொடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்கள்ட்ட காசு வந்து நம்மகிட்ட இருந்த செலவாயிருந்து ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து வைக்கிறாங்க. அப்ப அவங்க கொடுத்து வைக்கிறவங்களுக்கு வந்து வாங்கி வைக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ கொடுக்குறாங்கல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு தவ ஏதோ ஒரு இதாக ஆயிடுது அப்படின்னா அந்த காசு என்ன ஆகும்? வாங்கினவங்க நல்லவங்களா இருந்தா கொடுத்துருவாங்க. இப்போ கெட்டவங்களா இருந்தா அதாவது அந்த காசு அவ்வளவுதான் போச்சு, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு புருஷனுக்கு யாருக்கும் இல்லாம போயிடும். இது அதை நல்லவங்க கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை, இது நம்பிக்கையானவங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறோம். இதுவும் ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன அவங்களுக்கு அவனே போயிட்டு அவங்க கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு ஆகி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் ஆகி போயிடும். அதே மாதிரி பொருள்களும் சரி, பொருள்களை வந்து யார்கிட்டயும் கொடுத்து வைக்காதீங்க. கொடுத்து வந்தா வீட்டில் இருக்கவங்ககிட்ட யார்கிட்டயும் சொல்லி அப்படி கொடுத்து வைங்க. இது வந்து தேவையில்லாத பிரச்சனை, ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படி நடக்காம பார்த்துக்கிறது நம்மளோட கையில தான். துரோகம், நம்பிக்கையும் துரோகம், நம்பிக்கை வைக்கிறதுனால தான் துரோகம் நடக்குது. அது நம்பிக்கை யாரையும் நம்ம நம்பாம இருக்காதீங்கன்னு சொல்லலை, லிமிட்டோட வச்சுக்கோ, நம்புங்க, ஓ ஓவரா நம்பாதீங்க. ம் லிமிட்டோட வச்சு குடும்பத்தை பார்த்துக்கோங்க. அதாவது போ காசு பணத்துலையும் சரியும் குணத்துலையும் சரி, பக்கத்து சொந்தக்காரங்கிறது அதெல்லாம் நம்ம குடும்பம் இருக்கட்டும், இது அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து நம்பிக்கை வந்து லிமிட்டோடு வச்சுக்கோங்க. ஓரளவு வீட்டில் இருக்கவங்க மேலே நம்பிக்கை வைங்க, அடுத்தவங்களை விட வீட்டில் இருக்கவங்க மேலே நம்பிக்கை வச்சா குடும்பம் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ வந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு வரும், மறக்காம பாருங்க. மிஸ் பண்ண அதாவது ஏற்கனவே பார்க்காத வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay friends, thank you. Comment பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.